இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பதினாறாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் எந்நாளும் உங்களோடு இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் முப்பத்தி ஒன்றாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய தொடக்க கல்வியை தனது சொந்த ஊரிலேயே கற்றார். அதன் பின் இவர் தன்னுடைய மேற்படிப்பை இயேசு சபை துறவிகள் நடத்தி வந்த கல்லூரியில் கற்றார். அப்போது அங்கே இருந்த துறவிகளுடைய வாழ்க்கையால் தொடப்பட்டு தானும் ஒரு துறவியாக மாற வேண்டும் என்னும் ஆசை கொண்டார். இவர் ஆசை கொண்டது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் குருவாக மாறிய பின்பு ஆண்டவரின் நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைத்து ஆன்மாக்களை அறுவடை செய்யும் பணியில் மிக மும்மாரமாக ஈடுபட்டார். மிக சிறந்த மறைபோதகராக விளங்கிய இவர் தன்னுடைய போதிக்கும் திறமையால் பலரையும் கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இதற்கிடையில் இவர் இருந்த தூலூஸ் நகரில் பிளேக் நோய் பரவ தொடங்கியது. இந்த நோய் பரவி பலரது உயிரையும் எடுத்துக்கொண்டது. இந்த சூழ்நிலையில் யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் மிக சிறப்பான முறையில் பணிகளை செய்து நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி புரிந்து வந்தார். இவர் நோயாளிகள் மீது அதிகமான அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பணி செய்து வந்தார். நோயாளிகள் மட்டுமல்லாது கைவிடப்பட்டோர், விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்தோர் மறுவாழ்வு பெறுவதற்காகவும் பாடுபட்டார். அவர்களுக்காக விடுதி ஒன்றை கட்டியெழுப்பி அதில் அவர்களை அமர வைத்து அதன் மூலம் அவர்களுக்கு சேவைகள் புரிந்து வந்தார். இதன் பிறகு இவர் விவியரஸ் நகர் சென்று அங்கு நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார். இவர் ஆற்றிய நற்செய்தி பணியினால் பலரும் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார்கள். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த யோவான் பிரான்சிஸ் ரெஜிஸ் நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். அந்த நோய் இவரை கடுமையாக தாக்கவே இவர் தன்னுடைய நாற்பத்தி மூன்றாம் வயதில் இறையடி சேர்ந்தார். நோயாளிகள், கைவிடப்பட்டோர், விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்தோர் மறுவாழ்வு பெறுவதற்காக அயராது உழைத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் நாமும் சிறு சிறு செயல்கள் மூலம் பிறரின் வாழ்வை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்க நல்ல மனதை தந்திட வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.